குரங்கு குரங்கு
எங்கே பார் குரங்கு மேலோட குரங்கு சைடு தான்.
மேல ஓடுது. இந்த அந்த தகரத்து மேல.
மணி பர்ஸ் இருந்தாலும் சரி, பேக் இருந்தாலும் சரி, பேக்கை எடுத்து ஓடிட்டு என்ன பண்ண முடியும்? போனை தூக்கிட்டு ஓடினா என்ன பண்ண முடியும்?
ஒண்ணும் பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது. பார்த்து உஷாராக பார்த்துக்கோ, உஷாராக பார்த்துக்கோணும்.
பாருங்க, போன்ல எடுத்துட்டு இருக்காங்க. உஷாரா இருக்கும்.
எங்கே அது பழனிலையுமே இங்கேயும் குரங்கு அதிகம் தான்.
அப்புறம் மருதமலை அப்படிதான்.
மருதமலை திருச்செங்கோடு அப்படி தான்.
பொங்கல் சாப்பிடுங்க.
ம் ம் பேக்கெல்லாம் வந்து பக்கம் முன்னாடி வைங்க.
பாருங்க, பார்ப்போம் எவ்வளவு போட்டு குரங்கு சேட்டை
ஆ அதான் குரங்கு சைடு.
தொங்கிட்டு இருக்குது.
நான் அந்த சைடு பார்த்து இந்த சைடு நம்மளது போனை கவிட்டிட்டு போயிட்டு அவ்வளோதான், சோலி முடிஞ்சுச்சு.
அவ்வளோதான். 25,000 போன போலி முடிஞ்சு.
சர்க்கரை கொஞ்சம் கம்மியோ?
பரவாயில்ல பரவாயில்ல.
நல்லா விலை கொத்து விட்டப்பா.
ம்
சக்கரை கம்மி தான்,
லெமன் சாதங்க
நல்லா இருக்கு.
நல்லாயிருக்கு. எது சக்கரை கம்மி? பரவாயில்ல பரவாயில்ல. எங்கள் வீட்டில் தான் பொங்கல் பொங்கல்ன்ட்டு இருந்தாங்க. சரி உனக்கு வேணால் சமைச்சு எடுத்து வா, பாரு பொங்கல். ம் நல்லாயிருக்கு. ம் அதுக்கு காம்பினேஷன் நல்லா இருக்கு. சாப்பிட்டு பாரு பாப்பா.
வரும்போது அவசரத்தில் எடுத்துட்டு வந்ததுதான்.
வாங்க நண்பர்களை பொங்கல் சாப்பிட்லாம்.
ஏதாவது இந்த பச்சரிசி இருக்கும்ல.
வாங்க சாப்பிடலாம்.
குரங்கு பாருங்க, வந்துடாதே, ஓடிடு ஓடிடு, பக்கத்துலேயே வந்து
ஐயோ வருது.
ஃபோன் பக்கத்துலேயே வந்து எடுத்துகிட்டு போயிட போகுது. நாங்கள் வேறு வெளியே எடுத்துகிட்டு இருக்கிறோம்.
ஆத்தாடி, ஓடுது ஓடுது ஓடுது.
எடுத்துகிட்டு போய் மேலே போயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. யாரும் வந்து காப்பாற்ற மாட்டாங்க. அவ்வளோதான், சோலி முடிச்சிடுச்சு, அவ்வளோதான். எடுத்துகிட்டு போனால் அவ்வளோதான், ஒன்றும் முடியாது. ஆ
சொந்தக்காரங்களே சொன்னாங்கல்ல ஏதோ எடுத்துட்டு போயிடுச்சு அப்படின்னு.
ஆமாம், எடுத்துகிட்டு போனால் அவ்வளோதான், ஒன்றுமே பண்ண முடியாது.
என்னமோ சொன்னாங்க, ஆனா மறந்துச்சு.
ஆனால் கொஞ்சம் பத்திரமா இருக்கணும்.
காத்து நல்லா வீசுதுல.
பாப்பா இது பொங்கல் சாப்பிடு பாப்பா, வீட்டில் இருக்கணும்.
பொங்கல் வேணாம், தொண்டாடி வந்துடும்.
எப்போ வந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டம். சரியான சூடாக இருக்குங்க. காற்று வீசுது, சூடாக இருக்குது. அப்போ வந்தாலும் பொதுவாக எனக்கு போடும்போது செம சூடாக இருந்தது.
சூடு. ஆமா,
கூட்டமே இல்லை, அளவான கூட்டம்னு சொல்ல முடியாது, கூட்டமே இல்லை. மொத்தமே ஒரு 50 பேர் இருப்பாங்களா.
குரங்கு வருது வருது, உஷாரு.
வர்றாங்க போறாங்க. நீ சாப்பிடு, அது வராது.
குரங்கு பாருங்க. இல்லை இல்லை, சைடில் வந்து நாங்கள் பார்க்க, நாங்கள் கீழே குமிச்சு சாப்பிட்டுருக்கோம். மாத்தா அதே ஒரு பயமாக இருக்குது.
பாருங்க பாருங்க பாருங்க.
ம் அது என்னமான்னு சொல்லி கையில் தூக்கி போயிரு. சரி நண்பர்களை, மீண்டும் சந்திப்போம்.
எல்லாம் வெப்பன்ஸ் கொண்டு வந்துருங்க வரும்போது.